மக்களே வணக்கம், நான் ஜெகன். சமீபத்தில், அதாவது ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி, ரெண்டாயிரத்துலேருந்து பிறந்த பசங்க, ஒரு இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட பசங்க, அவங்களோட வாழ்க்கை முறை ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. ரொம்ப மோசமான ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே மூழ்கி போயிட்டாங்க அப்படிங்கிறத கண்கூடாக பார்க்குறோம். அது குறிப்பாக காரணம் அந்த போதை பழக்கம் தான். அதாவது சரக்கு சாப்பிட்றதா இருக்கட்டும், மற்ற பல விதமான போதை பழங்களில் போதை பழக்கத்தில் ரொம்ப சின்ன வயது பசங்க ரொம்ப அடிக்ட் ஆகி ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவங்களுக்கு வயது ஒரு இருபத்தஞ்சு வயதுக்கு உட்பட்ட இந்த நபர்கள் தான் தமிழ்நாட்டில் சமீப காலமாக நடக்கக்கூடிய நிறைய நம்ம செய்திகளை பார்க்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் தொடர்புடைய நபர்கள் அவங்க யாருன்னு பார்த்தோன்னா இந்த இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட நபர்கள் தான், ரெண்டாயிரத்தில் பிறந்த பசங்க தான். இப்போ உள்ள பசங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் எதுவுமே இல்லாமல் போயிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. வீடுகள்லையும் கண்டிப்பு கிடையாது, நல்ல ஒரு நட்பு வட்டாரமும் கிடையாது. ரொம்ப மோசமான, எதற்கெடுத்தாலும் குடிக்கணும், எதற்கெடுத்தாலும் பலவிதமான போதைகளில் மூழ்கி சந்தோஷமாக இருக்கணும், பிறருக்கு அச்சமூட்டுற வகையில் நடந்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறையில் ரொம்ப மூழ்கிட்டாங்க இப்போ உள்ள இளைஞர்கள். அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி பிறந்தவங்க, இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவங்க. நிறைய செய்தி பார்க்குறோம் விதவிதமாக. நம்ம செய்தியில் பார்க்கக்கூடிய விஷயங்களை மட்டும் அது இது செய்தியாக வெளியே வந்ததுனால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். செய்தியாக வெளியே வராமல் ஏகப்பட்ட சம்பவங்கள் நிறையா தினந்தோறும் நடந்துக்கிட்டு இருக்குது. மோசமான வாழ்க்கை முறைக்கு ரெண்டாயிரத்துக்கு முன்பு இல் இருந்த அந்த ஒரு நைன்டி கிட்ஸ் அவங்களோட இளமை காலம், அந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் இளமை காலத்தில் அவங்கெல்லாம் பார்த்திடாத மிக மோசமான ஒரு வாழ்க்கை முறையை இந்த ரெண்டாயிரத்தில் பிறந்த பசங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பிறருக்கு அச்சமூட்டுற வகையில் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. தினசரி பலவிதமான போதை பழக்கத்தால் ரொம்ப பிறருக்கு அச்சமூட்டுற வகையில் நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது. சமீபத்தில் இப்போ நேற்றுக்கு வேளச்சேரியில் சென்னையில் நடந்த ஒரு சம்பவம் ரொம்ப மோசமான சம்பவம். பார்க்கவே வந்து நிறைய நபர்களுக்கு ஒரு பெரிய அச்சமாக இருந்திருக்கும். பெரும்பாலும் ரொம்ப ஏழ்மையானவங்க, அடித்தட்டில் உள்ளவங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்க வீடுகளில் உள்ள பிள்ளைகள் இப்படியான போதை பழக்கத்துக்கு ரொம்பவும் அடிக்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப வசதியானவங்க, மேல்தட்டு பசங்க இவங்க அளவுக்கு கிடையாது, அவங்களும் ஒரு போதையில் மூழ்கி இருந்தாலும் இந்த பசங்க, நான் சொல்லக்கூடிய ஏழ்மையான அடித்தட்டு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் உள்ள பசங்களோட இந்த சீர்கேடு மாதிரி ரொம்ப வசதியான வீட்டு பசங்க யாரும் அவ்வளவு பெரிய அளவில் கெட்டு போகலை. அவங்க அந்த விஷயத்தில் அவங்களோட குழந்தைய வளர்ப்பையும் ரொம்ப கவனமாக வளர்க்குறாங்க. முன்னெல்லாம் யாருக்கும் வந்து பெற்றவங்க சொல் பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாங்க. உறவுக்காரங்க யாராவது பார்த்தா சத்தம் போட்டால் கேட்பாங்க, நட்பு வட்டாரத்தில் சத்தம் போட்டால் கேட்பாங்க. இன்றைக்கி அப்படியான ஒரு பழக்க வழக்கமே கிடையாது. இதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஒன்று சினிமா. சினிமாவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை அப்படியே எடுத்துக்கிறாங்க. மோசமான நட்பு வட்டாரம், இன்னும் கண்டிப்பு இல்லாத குடும்ப சூழல். இன்றைக்கி பெரும்பாலும் பெற்றோர்களோட கண்டிப்பு இல்லாத ஒரு காலகட்டம், வாழ்வியல் முறை மாறிடுச்சு. இனி இதற்கு அடுத்தும் வரக்கூடிய ஜென்ரேஷன் இதை விட ரொம்ப மோசமாக மாறுவாங்க அப்படிங்கிறத சிந்திக்கும் போதே நம்மளுக்கு பெரிய பெரிய ரொம்ப ரொம்ப அச்சமாக இருக்கும்.
இந்த ஒரு வாழ்வியல் முறைக்கு என்ன காரணம்? இந்த வாழ்வியல் முறையிலிருந்து இந்த போதை கலாச்சாரத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய டூ கே கிட்டுகள் மாறுவாங்களா? மாற்றமடைய இருக்கணும்னு வாய்ப்புகள் உண்டா? நம்ம யாரையுமே வந்து இவங்க அவங்க அப்படிலாம் தனித்தனியாக நம்ம குற்றச்சாட்டே சொல்ல முடியாது. ரொம்ப அச்சமான ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே இளைஞர்கள் மூழ்கி கிடக்கிறாங்க. அதுலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான காரணங்கள் என்னெல்லாம் இருக்குங்கிறத இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.